ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் இந்த psp வாங்கினோம். இது ஒரிஜினல் கிடையாது, ஒரு ஃபர்ஸ்ட் காப்பி மாதிரி தான். உள்ள என்னென்ன கேம் இருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு சார்ஜ் போட்டு பார்ப்போம். இதுக்கு வந்து பழைய மாடல் பின்னு தான் வரும். இதான் ஆன் பண்ண வச்சு இது மேலே தூக்கினா ஆன் ஆயிரும். சார்ஜ் போட்டு ஆன் ஆகல, நம்ம கழட்டி பார்ப்போம். உள்ள நல்லா தான் இருக்கு. நம்ம பேட்டரியோட வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். பேட்டரியில சுத்தமாக சார்ஜே இல்லை. பேட்டரி பார்க்க நல்லா தான் இருக்கு. ஏன் சார்ஜ் ஏறலன்னு தெரியல. நம்ம சார்ஜ் ஏன் ஏறலன்ட்டு கழட்டி பார்ப்போம். இந்த சார்ஜ் போக இடம் அந்த போர்டை விட்டு தனியாக கலந்து கிடக்கு. அதனால தான் சார்ஜ் ஏறல போல. சார்ஜ் போக இடம் உடஞ்ச மாதிரி இந்த ஹெட்ஃபோன் ஜாக் போகிறத உடஞ்சிருக்கு. ஒரு இதில் மட்டும் லைன் கட் ஆயிருக்கு. நம்ம அதுக்கு ஒரு ஒயர் வச்சு சால்டிங் பண்ணோம். இப்போ எல்லாம் சால்டிங் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சார்ஜரை மாட்டிட்டு பேட்டரியில் வோல்டேஜ் வருதான்னு பார்ப்போம். என் லைட்டும் எரிய ஆரம்பிச்சிருச்சு. பேட்டரியில் வோல்டேஜும் 3.2 வர ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு எல்லாத்தையும் மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம்.
அசம்பிள் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்ப்போம். நல்லா தான் போச்சு. உள்ளேயே ஒரு சில கேம்ஸ்லாம் இருக்குது. போடாங்கிட்டு.
டபுள் டபுள் ஜம்ப் பண்ணணும்டா.
இந்த மாதிரி பழைய கேம்ஸ் நிறைய இதில் இருக்குது. நாங்கள் இதில் psp games விளையாடலாம் நினச்சி தான் வாங்கிட்டு வந்தோம். பட் ஆனால் இது வந்து ஃபேக்கு. இதை வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சது நம்ம மொபைல்லே psp games விளாட்லாம் அப்படின்ட்டு. அது எப்படின்றத அடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.